ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா அன்று இன்று மிகச்சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 25 ஆண்டுகளாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக பல்வேறு மக்கள் நலப்பணிகள் நடந்து வந்திருந்திருக்கிறது. அதேபோல் இரத்த தான முகாமாகட்டும், மற்ற உதவிகள் வந்து நடந்திருக்குது. அதை வந்து இன்றைக்கி ஆவணப்படமாக இன்றைக்கு திரையிடப்பட்டிருக்காங்க. அதை தோழர் சுகுமார் வந்து மிகச்சிறப்பான முறையில் வந்து திரையிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆவணப்படம் இந்த மாதிரியான உண்மை பதிவுகளை தொடர்ந்து பண்ணுறது மூலம் இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு வந்து கடந்த 25 ஆண்டுகளாகட்டும், இதற்கு முன்பு கிட்டத்தட்ட டைஃபி தொடங்கி வந்து இன்றைக்கி 40 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அது வந்து இன்றைக்கி பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு நிலைகளில் வந்து தொடர்ந்து வந்து மக்களுக்கான களத்தில் அவங்களுக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு ஆவணம் வந்து முதல் முதலாக ஆவணப்படமாக ஆக்கப்பட்டிருக்குது. இது தொடர்ந்து வெவ்வேறு வகையில் வந்து இது விரிவுபடுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா முழுக்க பல்வேறு நிலைகளில் மத சார்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை உருவாக்கக்கூடிய வெவ்வேறு சக்திகள் வந்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்கும் வகையில் தொடர்ந்து இந்த மாதிரியான வருடா வருடம் பொங்கல் திருநாளன்று இந்த மக்கள் விளையாட்டு விழா வந்து மக்கள் ஒற்றுமை விழாவாக மிக கோலாகலமான மிக கொண்டாட்டமாக இன்றைக்கு நடைபெற்று வந்திருக்கிறது. இது வெறும் நம்ம வந்து இது ஒரு கொண்டாட்டமாகவும் ஒரு பொழுதுபோக்காக மட்டுமே இந்த நிகழ்வை நாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா, இதில் ஒரு இருக்கக்கூடிய கலை இலக்கியங்களாகட்டும், விளையாட்டு போட்டிகளாகட்டும், சிந்தனை சார்ந்த பல விளையாட்டுகள் வந்து இங்கே தொடர்ந்து நடைபெறுது. அதன் வாயிலாகத்தான் எனக்கும் வந்து இன்றைக்கி திரைத்துறையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு ஓவியராக உருவாகிறதுக்கு முதல் முதல் காரணமாக இருந்தது வந்து டைஃபி தான். காரணம், இதே மாதிரியான ஒரு மேடையில் கிட்டத்தட்ட 25 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய ஒரு மாணவனாக, ஒரு 6வது 7வது படிக்கிற ஒரு மாணவனாக தான் வந்து இங்கே ஒரு ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டேன். அதில் கிடைச்ச பரிசு தான் எனக்கு முதல் முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்குவிப்பை உருவாக்குச்சு. என்னுடைய அப்பா வந்து இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஒரு நிர்வாகியாக அவங்க பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார். ஸோ அவருடைய வழிகாட்டுதலும், அதே மாதிரி ஒரு கலை இலக்கியம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி சமூகத்தில் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கை வந்து ஆற்றுறதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். காரணம் என்னென்னா, ஒரு கலை இலக்கியம் வந்து என்ன மாதிரியான மக்களிடம் வந்து என்ன மாதிரியான ஒரு படைப்புகளை முன்வைக்குதோ அந்த படைப்புகள் வழியாக தான் மக்களுடைய சிந்தனைகள் போக்கும் வந்து மாறும். அது நல்ல ஒரு படைப்புகளை முன்வைக்கும் போது நல்ல சிந்தனைகளுக்கான முன்னெடுப்பு வந்து தொடர்ந்து நடக்கும். அதே சமயம் மோசமான ஒரு ஒரு வன்முறையை வந்து தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு, இல்லை வந்து ஒரு அடிப்படைவாதத்தை வந்து தூண்டிவிடுற அளவுக்கான ஒரு படைப்புகளை முன்வைக்கும் போது அதுவுமே வந்து சமூகத்தில் வந்து பிரதிபலிக்கும். ஆனால் அதையே வந்து முறையாக சரியான கலைனா எது, அதை வந்து எப்படி நம்ம வந்து சரியான முறையில் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து இங்கே ஜனநாயக வாலிபர் சங்கமாகட்டும், இடதுசாரி எல்லா அமைப்புகள் வந்து தொடர்ந்து அதை வந்து வலியுறுத்தி அதை வந்து களத்தில் வந்து செயல்படுத்திக்கிட்டும் வராங்க. அந்த வகையில் அப்படி செயல்பட்டு அதிலிருந்து உருவான ஒரு சாதாரண ஒரு ஓவியராக தான் நான் வந்து என்னை வந்து நான் முன்னிறுத்திக்கிறேன். அந்த அளவில் அந்த ஒரு ஓவியம் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா முதல் முதல்ல வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு செவுத்துல வந்து ஒரு ஒரு ஓவியம் வரையுது அப்படின்னா நாம் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணுவோம், அதை வந்து பாராட்டுவோம். அதே சமயம் அதை வந்து ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய அடையாளமாக, என்னுடைய அடையாளம் நான் வந்து ஒரு ஓவியராகும் அப்படிங்கும்போது எல்லா வீடுகளுமே வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து எல்லாத்தையும் இது பண்ண மாட்டாங்க, அதை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, அதை வந்து ஊக்குவிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அதுக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ஓவியத்துறை வந்து ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு துறையாக இன்றைக்கு வளர்ந்துட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும் எல்லாருமே வந்து உங்கள் வீட்டில் ஒருவேளை உங்களுடைய குழந்தைகள் வந்து ஓவியத்திறன் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னா அவங்கள தொடர்ந்து ஊக்குவிங்க. அது வந்து மிகப்பெரிய அளவுக்கான, வேணா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் தொடர்ந்து நம்ம வந்து வெவ்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள்னால ஈர்க்கப்பட்டு ஒரு முடமான ஒரு ஒரு இதிலிருந்து தான் ஒரு பொழுதுபோக்குக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். அதை மாற்ற வகையில் ஒரு முக்கியமான ஒரு கலைஞனாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே இருக்கிற எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்குமே வந்து அது இருக்குது. அதை வந்து தொடர்ந்து வந்து இன்றைக்கி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் நாம் வந்து அதை என்னால் என்ன அளவுக்கு வந்து பங்களிக்க முடியுமோ அதையும் நான் வந்து தொடர்ந்து பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இங்கே நான் வந்து பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிகழ்வுக்கு வந்திருக்க அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைச்சு சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த SIDCO தோழர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து வாழ்த்துரை நிகழ்ச்சியை சிறப்பித்த கோ.ராமமூர்த்தி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.